சைனாவை தாயகமாக கொண்ட கிவி பழங்களை உலகிலேயே அதிகளவில் உற்பத்தி செய்யும் நாடும் சைனா தான். உலகில் உற்பத்தி செய்யப்படும் கிவி பழங்களில் ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் சைனாவில் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகின்றது. உண்மையில் கிவி பழத்தினுடைய உண்மையான பெயர் சைனீஸ் கூஸ்பெரி. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் நியூசிலாந்து நாட்டில் கிவி பழத்தை உற்பத்தி செய்து உலகின் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய ஆரம்பிச்சாங்க. சைனீஸ் கூஸ்பெரி என்கின்ற பெயர் சர்வதேச சந்தைகளில் மிகப்பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்தாததால் நியூசிலாந்து நாட்டினர் தங்களுடைய தேசிய சின்னமான கிவி பறவையின் மேற்பகுதியையும் மற்றும் சைனீஸ் கூஸ்பெரியையும் ஒப்பிட்டு அந்த பழத்துக்கு கிவி பறவையின் பெயரை வைத்தனர். சைனீஸ் கூஸ்பெரி பழத்தின் கிவி என்கின்ற புதிய பெயர் உலகம் முழுவதும் பிரபலமாக தொடங்கியது. இன்று உலகிலேயே அதிகளவு கிவி பழத்தை ஏற்றுமதி செய்யும் நாடு நியூசிலாந்து. அதிகளவு கிவி பழத்தை இறக்குமதி செய்யும் நாடுகள் சைனா, ஜப்பான் மற்றும் ஜெர்மனி. விட்டமின் சி, நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்டது கிவி பழம். இந்தியா ஒரு காலத்தில் நியூசிலாந்து மற்றும் ஈரான் போன்ற நாடுகளிடமிருந்து கிவி பழத்தை இறக்குமதி செய்தது. பின்னர் கிவி பழ உற்பத்தி இந்தியாவில் அதிகரித்ததால் கிவி பழத்தின் இறக்குமதியும் இந்தியாவில் குறைந்தது. இந்தியாவில் கிவி பழ உற்பத்திக்கு புகழ்பெற்ற மாநிலமாக அருணாச்சல பிரதேஷ் மாநிலம் புகழ்பெற்றிருக்கு. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் கிவி பழங்களில் கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் அருணாச்சல் பிரதேஷ் மாநிலத்தில் மட்டுமே உற்பத்தி செய்யறாங்க.